நமக்கு நீ வாங்க அரை கிலோ கோஸ் ஒரு கோஸ் போடு. எவ்வளோ?
வெங்காயம் எவ்வளோதுண்ணே?
ஐம்பது ரூபா.
ரெண்டு கிலோ.
போடு போட போடு போடு.
தக்காளி?
பீன்ஸ் அரை கிலோ.
இருபது இருபது ரூபாமா, இருபது ரூபாமா, இருபது தான், இருபது தான். ஒரு தட்டு ஃபுல்லா அவரைக்காய் இருபது ரூபா. இந்த மாதிரி தட்டுல வைக்கணும்.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி பக்கத்தில் இருக்கிற பொறையார் வாரச்சந்தை. எல்லா காய்கறிகளும் நியாயமான விலையில் கிடைக்கும். அதனால் பொதுமக்கள்லாம் அதிகமாக வந்திருக்கிறாங்க.
எங்கடா சந்தைக்கு எங்கடா
யார் சொன்னது முஜி பண்ண இங்கேமான்ட்டு? அம்மா. சரி. வாரச்சந்தை திங்கக்கிழமை மாலையிலேருந்து நைட்டு வரல நடக்குது. இதெல்லாம் எவ்வளோமா தட்டு? நல்லா இருக்கீங்களாம்மா? வியாபாரம்லாம் எப்படி போயிட்டுருக்கு? இது நான் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது இந்த இது. என்ன சொல்லுவாங்க இது பேர்? நம்ம சின்ன பிள்ளைகள்லாம் ஸ்கூலில் இருக்கும்போது இதுதான் விரும்பி சாப்பிட்றது. இது என்ன பேர்? இப்போ என்ன வச்சுருக்கீங்க இதுக்கு? இல்லை இல்லை, அந்த குழா இருக்குல்ல, அந்த கையில் குடல் இது, அதான் போகும்போது எடுத்துகிட்டு போகிறேன் வாங்கிட்டு. இது அப்பப்போ அந்த பொட்டேட்டோ சிப்ஸ் எல்லாம் கட் பண்ணி இதை போடுறீங்களாப்பா? இல்லை இப்போ போட்டு கொடுக்குறீங்களா? போட்டு வச்சுருக்கீங்களா? சரி சரி சரி. இல்லை இல்லை, போட்டு உள்ளே வச்சுருக்கீங்களான்னு கேட்குறேன். மரவள்ளி கிழங்கா? எப்படி இருக்கு வியாபாரம்? பரவாயில்லையா? காற்றா இருக்கு இன்னைக்கு, கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்குது. ஆமாம், கடைக்காரங்க ரொம்ப அதிகமாக தான் இருந்துச்சு. ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன். தம்பி, இது பல்லாரியிலே சின்ன சைஸா அது? எவ்வளோ இது கிலோ? மூன்றரை கிலோ ஐம்பதா?
தம்பி, நெல்லிக்காய் தான் இருக்கா வேற இருக்கா? மாட்டு நெல்லிக்காய் வேற வேற நெல்லிக்காய் வச்சிருக்கீங்களா? எவ்வளோமா பிளேட்டு?
வதங்கின
ரெண்டு கிலோ தான் பிரச்சனை இல்லை. இது இருபது ரூபா தான் தட்டு. அவரைக்கா பத்து ரூபாவா? சரி, வியாபாரம் பரவாயில்லையா? இப்போ தான் போட்டிருக்கீங்களா கடை? பொறையார் வாரச்சந்தை, காய்கறி சந்தை. எல்லா காய்கறி இங்கே கிடைக்கும். பொதுமக்கள்லாம் இங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்க குறைஞ்ச விலையில.
துணி சோப்புலாம் இருபது பத்து.
என்னண்ணா?
ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா, ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா.
என்னண்ணா இது பஞ்சு மிட்டாயா?
ஆமாம் சார்.
வெள்ளாரி வெங்காயம், வெள்ளாரி வெங்காயமா ஆறு கிலோ நூறு ரூபாய். வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. நூறு ரூபாய்க்கு ஆறு கிலோமா, நூறு ரூபாய்க்கு ஆறு கிலோ. வாங்கம்மா வாங்க, நூறு ரூபாய்க்கு ஆறு கிலோ வெள்ளாரி வெங்காயமா. வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க.